பிப்ரவரி மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறவரே, இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, எதிலுமே குறைபடவில்லை. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் எதிலும் குறைபடவில்லை. உண்ண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுத்தீர், அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்தீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அப்பா எங்களுக்கு எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்து எல்லாவற்றிலும் நிறைவாய் நீர் எங்களை ஆசீர்வதித்து நடத்தினீர். நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர் என்றும், நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்றும், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர் என்றும் உம்முடைய பரிசுத்த உன்னத உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய திருவுடலோடு திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்களுக்கு ஆன்ம உணவாக, எங்கள் உடலுக்கு ஆற்றலாக, எங்களுக்கு பலனாக, எங்களுக்கு திடனாக இன்று நாள் முழுவதும் எங்களோடு கூட உடன் பயணித்ததற்காக நன்றி. சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பினதற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி நீர் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை தாங்கி கொண்டதற்காக, எங்களை தப்புவித்ததற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் அப்பா நெருப்பு கோட்டையாய் இரத்த கோட்டையாய் இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. எங்கள் சிந்தையில், எங்கள் உணர்வில், எங்கள் உறவில் நீர் உடனிருந்து எங்களோடு பயணித்ததற்காக நன்றி. உம்மை விட்டு நாங்கள் வெகு தொலைவில் இருந்தாலும், உம்முடைய பிரசன்னத்தை உணராமல் இருந்தாலும், எங்களுக்குள்ள தனிமை உணர்வுகளும் வெறுமை உணர்வுகளும் இருந்தாலும், இதோ எங்களை விட்டு விலகாதவராய், எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய், செய்து முடிக்கிறவராய், கோணலான பாதைகளை நேராக்குகிறவராய், கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்குகிறவராய் எங்களோடு கூட இருந்து இம்மானுவேலாய் உலகம் முடியும் வரையும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற வாக்குத்தத்தத்தை நிறைவு செய்து எங்கள் இன்ப துன்பங்கள், எங்கள் வேதனை சோதனைகள்ல எங்களோடு கூட நீர் இருக்கிறபடியினால எல்லா போராட்டங்களிலும், எல்லா பலவீனங்களிலும், எல்லா தனிமைகளிலும், வெறுமைகளிலும் எங்களால் சந்திக்க முடிகிறது, போராடி வெற்றி பெற முடிகிறது. அப்பா, இந்த உலகத்தோடு போராடி, சத்ருவோடு போராடி நாமத்தினாலே ஜெயத்தை பெற முடிகிறது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா எங்கள் தாய் திருச்சபையோடு கூட இணைந்து நீர் கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஆமாண்டவரே, உம்மை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நாளில் அப்பா உலகத்தில் இருக்கிற எல்லா துறவிகளையும் அர்ப்பணம் செய்யப்பட்ட, தங்களுடைய வாழ்க்கையை உமக்காக அர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு அருட்சகோதரர்கள் அருட்சகோதரிகளையும் ஒவ்வொரு குருக்களையும் நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். எங்கள் தாய் திருச்சபைக்கு நீர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு குருக்களுக்காகவும் ஒவ்வொரு அருட்கன்னியர்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எப்படியாக பிறந்த 40ஆம் நாள் அந்த எருசலேம் கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட பொழுது அப்பா சிமியோனும் அன்னாளும் உம்மை கண்டு கொண்டார்கள். உமக்காக காத்திருந்த அந்த மீட்பின் ஒளியை அவர்கள் கண்டு கொண்டார்கள். ஒவ்வொரு நாளும் அப்பா இஸ்ராயலுக்காக குறிக்கப்பட்ட மீட்பை இதோ நான் கண்டுகொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு, ஏக்கத்தோடு, தாகத்தோடு அன்னாளும் சிமியோனும் இதோ வாழ்நாள் முழுவதும் காத்திருந்தார்கள். அப்படியாகவே நீர் அவர்களுக்கு உம்மை வெளிப்படுத்தினீர். உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன என்று சொல்லி இதோ சிமியோனுடைய இந்த குழந்தையாகிய உம்மை கையிலேந்தி அப்பா பிதாவை போற்றி, ஆண்டவரே உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இந்த மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி, இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை என்று சொல்லி இதோ குழந்தை இயேசுவாகிய உம்மை கரத்தில் ஏந்தி கொண்டு மீட்பை இஸ்ரவேலுக்கு அப்பா பிதா ஏற்படுத்தி வைத்த ஆயத்தப்படுத்தி வைத்த அந்த மீட்பை உம்மில் கண்டு கொண்டார். ஆமாண்டவரே, இதோ தன்னுடைய வயது முதிர்ந்த வயதில் இதோ பானுவேலின் மகளாகிய அன்னா இதோ இரவும் பகலுமாய் இதோ உமக்காக காத்திருந்தார். கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். இதோ அப்பா எருசலேமுடைய மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் உம்மை பற்றி பேசினார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் சிமியோனை போல அன்னாளை போல உமக்காக காத்திருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒப்போ திருப்பலியில் ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வருகின்றீர். எங்களை முழுவதுமாய் நாங்கள் உமக்கு அர்ப்பணமாக்கி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய மீட்பை உம்மிலே நாங்கள் கண்டுகொள்ள எங்களுடைய அகக்கண்கள் திறக்கப்பட இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் எப்படி கோவிலில் அப்பா பிதாவுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டீரோ அப்படியாக நாங்களும் கூட எங்கள் உடலையும் எங்கள் உள்ளத்தையும் எங்கள் ஆவியையும் எங்கள் ஆன்மாவையும் உமக்கு காணிக்கையாக நீர் விரும்புகிற நறுமணம் வீசும் பலியாக ஒப்பு கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து அப்பா எப்படி கிறிஸ்து தம் உடலை நறுமணம் வீசும் பலியாக ஒப்பு கொடுத்தது போல பவுலடியார் எங்களையும் கூட நீங்களும் கூட கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் உங்களை படையுங்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற நாங்கள் யாவரும் உமக்குகந்த தூய உயிருள்ள பரிசுத்த பலியாய் எங்களை உமக்கு தருகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு பலியாக உம்மை தந்தீர். ஊனும் இரத்தமும் கொண்ட பிள்ளைகளைப் போல நீரும் அதே இயல்பில் பங்கு கொண்டீர். இவ்வாறு சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை உம்முடைய மரணத்தின் வழியாகவே நீர் அழித்து விட்டீர் என்று சொல்லி எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசிக்கப்படுகிற என்ற இரண்டாம் வாசகத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இப்படியாக உம்முடைய மரணத்தின் மூலம் வாழ்நாள் முழுவதும் சாவு பற்றி அச்சத்தினால் அடிமைப்பட்டு இருந்த எங்களை நீர் விடுவித்தீர்.
ஆமாண்டவரே, அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டு இருக்கிறபடியினால நாங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறோம். நீர் எங்களுக்காக இந்த உலகத்திற்காக உம்மை அர்ப்பணம் செய்தபடியினால அப்பா பிதாவுடைய திருவுளத்தின்படி மரணத்திற்கு உம்மை நீர் ஒப்புவித்தபடியினால, சிலுவை பாடுகளுக்கு மரணத்திற்கு உயிர்ப்புக்கு உம்மை கையளித்தபடியினால இன்று இந்த மனுக்குலம் வாழ்வு பெற்றிருக்கிறது. சாவு பற்றி அச்சத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோம். மீட்பை நாங்கள் விலையாக பெற்றிருக்கிறோம். அப்பா பரலோகத்தினுடைய கதவுகள் எங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நாங்கள் உம்மண்டை அழைத்து வரப்பட்டிருக்கிறோம். இருளில் வாழ்ந்த நாங்கள் ஒளிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா உம்முடைய பணியில் இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவாயிருந்து மக்களாகி எங்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாக மாறு எல்லாவற்றிலும் தம் சகோதர சகோதரிகளைப் போலாக வேண்டியதாயிற்று. இவ்வாறு நீரே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய நீர் வல்லவராயிருக்கிறீர் என்று உம்முடைய வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, மனிதர்களாகி எங்களைப் போல 100% மனித தன்மையும் 100% தெய்வீக தன்மையும் கொண்ட நீர் எங்களுக்காக பாவம் தவிர எங்களைப் போல வாழ்ந்து மரணத்தையும் பாவத்திற்கு ஈடாக உம்முடைய உயிரையும் தந்து அப்பா எங்களுக்காக நீர் உம்மையை அர்ப்பணித்தீர். அப்படியாய் சோதிக்கப்பட்ட எங்களுக்கு பலப்படுத்த எங்களுக்கு உதவி செய்ய நீர் வல்லவராயிருக்கிறீர். நீரே ஒரு மனிதன் என்ற முறையில் எல்லா சோதனைகளையும் எல்லா பலவீனங்களையும் அனுபவித்து பாவம் செய்யாமல் எல்லாவற்றையும் மேற்கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலோடு அப்பா பிதாவினுடைய அன்புல நிலைத்திருந்து அப்பா நீர் உமக்காக நியமிக்கப்பட்ட இந்த ஓட்டத்தை நீர் நிறைவாய் ஓடி முடித்து பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றினது போல நாங்களும் கூட எங்களுக்காக நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடித்து உம்முடைய அழைப்புல நிலைத்திருந்து அப்பா நீர் எங்களுக்காக எங்களை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டிருக்கிறீரோ அந்த திட்டத்திற்கு எங்களை முழுவதுமாய் கையளித்து முழுமையான ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக அருட்கரம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோடும் தங்குவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பெயர் சொல்லி நீர் அழைத்து வந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் தெய்வீக சமாதானம் தரும் பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம், மகிமையான பிரசன்னம் அப்பா ஒவ்வொருவர் மேலும் தங்குவதாக. எல்லா தடைகள், ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற தடைகள், குடும்பத்துல குழப்பத்தை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், இருதயத்துல வெறுமையையும் தனிமையையும் கொண்டு வந்து ஏன் இந்த வாழ்க்கை என்று குழப்பங்களை கொண்டு வந்து, கேள்விகளை கொண்டு வந்து நிம்மதியை அனுபவிக்க முடியாமல் சமாதானத்தை குலைக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளுடைய அப்பா தந்திரங்களை, மந்திரங்களை, சூழ்ச்சிகளை உடைய பரிசுத்த ரத்தத்தினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியனுடைய நெருப்புனால மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தினால, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வல்லமையினால எல்லா சாத்தானின் கோட்டைகளையும் முறியடிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்திலும் எங்கள் தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கையிலும் உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தை நாங்கள் ஊற்றுகிறோம் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்கி அமைதியை குலைக்கிற, சமாதானத்தை குலைக்கிற, குடும்பத்துல பொருளாதார பிரச்சனைகளை கொண்டு வருகிற, வியாதிகளை கொண்டு வருகிற, திருமண வாழ்க்கையில தடைகளை கொண்டு வருகிற, கற்பத்தின் கனியை தடை பண்ணுகிற, இன்னுமாய் உறவுகளுக்கிடையே பிரச்சனைகளை கொண்டு வந்து ஆழ் மனதில் சமாதானத்தை குலைக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளையும் உடைய பரிசுத்த ரத்தத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியனுடைய நெருப்புனாலும் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. அப்போ ஒவ்வொரு நாளும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், இன்னும் பல்வேறு விண்ணப்பங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று ஜெப விண்ணப்பம் வைத்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நீர் ஒரு விசை மனம் இறங்குவீராக. உடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா இந்த இரவு வேளையில அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இன்னும் ஆய் கூட படுத்தால் உறக்கம் வராமல் ஏதேதோ கவலைகளோடு கண்ணீரோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள சக்கரையா 2:5 வசனத்தின்படி உம்முடைய நெருப்பு கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுடைய நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.